Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
நேரடி நெல் கொள்முதல்களில் இப்போ என்ன நடக்குது, என்ன நடைமுறை, இவ்வளவு குளறுபடிகளுக்கும் என்ன காரணம், அரசு செய்ய தவறியது என்ன?
நிச்சயமா மகேஷ், நீங்க முதல்ல சொன்ன மாதிரி அப்படிதான். இன்னைக்கு தமிழ்நாட்டோட மிக முக்கிய பிரச்சனையா பார்க்கப்படுகிறது என்ன அப்படின்னா, இந்த விவசாயிகள் கிட்டேருந்து அரசு நெல்லை கொள்முதல் செய்யாதது தான். இதை முத முதல்ல Tamil Janam தொலைக்காட்சி தான் களத்துல இறங்கி விவசாயிகள் கிட்ட நேரடியாக போய் அங்கே என்ன நடக்குது அப்படின்னு செய்தியாக வெளியிட்டாங்க. அதை தொடர்ந்து அது மற்ற ஊடகங்கள்லையும் செய்தியாக வெளியிட்டது. tamilnadu முழுவதுமே அது ஒரு பெரிய சென்சிட்டிவான நியூஸாக ஆனிச்சு. அதுக்கப்புறம் க எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி நேர்லே போய் பார்த்தார். அந்த அளவிற்கு இது Tamil Janam எடுத்த முயற்சியினுடைய விளைவாக இது இன்றைக்கு விவசாயிகளுடைய அந்த கண்ணீர் tamilnadu முழுவதும்னு கூட சொல்ல முடியாது, இந்தியா முழுவதுமே போய் சேர்ந்துருச்சு. சரி, இப்போ அங்கே என்ன நடக்குது, என்னதான் பிரச்சனை அப்படிங்கிறது தான் நாம் இன்னைக்கு பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. அதாவது என்னன்னா, தமிழ தமிழக அரசு சொல்லக்கூடிய புள்ளி விவரங்களும் திட்டங்களும் வேறு விதமாக இருக்கு, களத்தில் வேற விதமாக இருக்கு. விவசாயிகள் என்ன சொல்றாங்க அதுதான் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. விவசாயிகள் சைட்லேருந்து என்னென்ன பிரச்சனையெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்கிறத நம்ம முதல்ல ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பிச்சிடும். ஒன்று, விவசாயிகள் சொல்றது பார்த்தீங்கன்னா, வழக்கத்தை விட கூடுதலாக நெல் சாகுபடி செய்யப்பட்டுள்ளதாக அரசே அறிவித்த போதிலும் அதற்கு திட்டமிடப்படவில்லை. அதாவது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்கம் வந்து விளம்பரத்துக்காக சொல்லுது, நாங்கள் வந்து இதை இந்த வருஷம் அதிக அளவில் நெல்லை கொள்முதல் செய்ய போகிறோம், அதுக்கான எல்லா பிளானும் வச்சுருக்கோம் அப்படின்றாங்க. ஆனால் நடைமுறையில் எந்த திட்டமிடுதலுமே இல்லை அப்படிங்கிறது தான் விவசாயிகள் முன்வைக்கக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டாக இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த ஆண்டை விட கூடுதல் நெல் கொள்முதல் செய்ய இலக்கு, ஆனால் கொள்முதல் செய்ய வேளாண் துறை, உணவுத்துறை, கூட்டுறவுத்துறையின் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தப்படவில்லை. அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், விளம்பரத்துக்காக எல்லாத்தையும் அறிவிக்கிறாங்க, நாங்கள் வந்து இந்த இந்த வருஷம் வந்து கூடுதலாக கொள்முதல் செய்ய போகிறோம், எப்போவுமே tamilnadu தான் அதிகமாக கொள்முதல் செய்யும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அப்படி சொல்லிட்டு அதற்கு மிக முக்கியமாக நடக்க வேண்டிய அந்த முத்தரப்பு துறையினுடைய கூட்டம் நடக்கலை அப்படிங்கிறது தான் விவசாயிகள் முன்வைக்கக்கூடிய ரெண்டாவது மிக முக்கிய பிரச்சனையாக இருக்குது. அடுத்த பிரச்சனை, அது ரொம்ப முக்கியமான பிரச்சனை என்னன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நாங்கள் கூடுதல் கொள்முதல் நிலையங்கள், சுமை தூக்கும் தொழிலாளர்கள், சாக்கு போக்குவரத்து வசதிகள் இது எதுவுமே இல்லை. அதாவது கூடுதலாக இந்த வருஷம் நாங்கள் கொள்முதல் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி சொல்லிட்டு முத்தரப்பு பேச்சுவார்த்தை கூட்டம் நடக்கலை, சாக்கு கூட வாங்கி வைக்கலை, பருவமழை தொடங்கிருச்சுன்னு செய் தெரியும், நெல்லெல்லாம் வந்து மழையில் நனைஞ்சு வீணாக போகும்னு செய்யும் தெரியும். ஆனால் அதுக்கு அதிகாரிகள் எந்த ஏற்பாடுமே செய்யலை, சுமை தூக்கும் தொழிலாளர்களை கூட ஏற்பாடு செய்து வைக்கலை அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான குற்றச்சாட்டு. நாலாவது அவங்க வைக்கக்கூடிய மிக முக்கிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொள்முதல் பருவம் சாரி கொள்முதல் பருவம் தொடங்கும் முன்னதாக நேரடி கொள்முதல் நிலையங்களை தயார் செய்யவில்லை என விவசாயிகள் புகார். அதே தான், எந்தெந்த ஏற்பாடெல்லாம் செய்து வைக்கணுமோ அந்தந்த ஏற்பாடுகள் எதையுமே செய்யலை. வடகிழக்கு பருவமழை தொடங்க போகுது அப்படின்னு வானிலை மையத்திலேருந்து அறிவிச்சிட்டாங்க. இந்த தேதியில தொடங்க போகுதுன்னு கூட தொடங்க சொல்லிட்டாங்க. அப்போ கள நிலவரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அரசாங்க அதிகாரிகளுக்கு தெரியும். ஆனால் கொள் ஆ
வெங்கட், அது மட்டும் இல்லை, அவங்க வடகிழக்கு பருவமழை அக்டோபர் பதினாறுல தொடங்குதுன்னு சொன்னதோட மட்டும் இல்லை, வழக்கத்தை விட மழை பொழிவு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இவ்வளவும் சொல்லி மிக துல்லியமான கணிப்பையும் அவங்க கொடுத்தாங்க. கொடுத்ததற்கு பிறகு அரசனுடைய அலட்சியம்தாங்கிறத அதை வெளிப்படுத்துது. அடுத்து
இப்போ நம்ம அடுத்ததாக விவசாயிகள் முன்வைக்கக்கூடிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா,
அந்த பாயிண்ட் தான் நான் சொன்னதுதான்.
ம் ஓகே ஆ கொள்முதல் செய்த நெல்லை உடனுக்குடன் சேமிப்பு கிடங்குகள் அரவை ஆலைகளுக்கு அனுப்பி வைக்க வாகன ஏற்பாடு செய்யவில்லை.
அடுத்து போயிடலாம்.
நடைமுறை என்ன அப்படின்னா, விவசாயிகள் கொண்டு போய் நெல்லை கொடுப்பாங்க, அதை வந்து அதிகாரிகள் கொள்முதல் செஞ்சு குடோனுக்குள்ளே வைப்பாங்க. உடனடியாக அந்த நெல் வந்து லாரிகள் மூலமாக அரவை மில்லுக்கு அனுப்பப்படணும். அப்படி அனுப்பப்பட்டாதான் மறுபடியும் குடோன் வந்து எம்டி ஆகும். அடுத்ததாக இருக்கக்கூடிய விவசாயிகள் கிட்டேருந்து நெல்லை கொள்முதல் பண்ண முடியும். ஆனால் மற்ற ஏற்பாடுகள் எப்படி செய்யலையோ அதே மாதிரி இந்த ஏற்பாட்டிலையும் அதே தான். லாரிகள் போதுமான லாரிகளை ஏற்பாடு செய்யாதனால எல்லா நெல்லுமே குடோனில் அப்படியே தேங்கி கிடக்குது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான குற்றச்சாட்டு ஜோ.
அடுத்து
இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகள் கொள்முதல் நிலையங்களில் தேக்கமடைவது ஊடகங்களில் வந்த பிறகும் தவறாக வழிநடத்திய அமைச்சர் சக்கரபாணி. இது முத முதல்ல இதை களத்தில் போய் எடுத்து சொன்னது Tamil Janam. அதன் பிறகு எல்லா ஊடகங்களுமே இதை எடுத்து செய்தியாக வெளிவந்துகிட்டு இருக்கு. எல்லா ஊடகங்கள்லையுமே விவசாயிகளுடைய கதறல், கண்ணீர், நெல் மூட்டைகள் வந்து மழையில நனைகிறது, அதே போல முளைத்த நிலையில நெல் மூட்டைகள், இந்த எல்லா காட்சிகளையும் பார்த்த பிறகு அமைச்சர் சக்கரபாணி என்ன சொல்றார் அப்படின்னா, கள நிலவரம் அப்படி இல்லை, நாங்கள் எல்லா ஏற்பாடுகளையும் முன்னரே செஞ்சுட்டோம், எல்லா இடங்கள்லையும் கொள்முதல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ப்ராப்பராக நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு பொய்யை சொல்றாரு. இந்த பொய் இந்த அவர் சொல்ற இந்த பொய்யை எல்லா விவசாயிகளும் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இப்போ பருவமழை தொடங்கிருச்சு, அப்போது இயல்பாகவே வந்து மழையில நனைஞ்சு அந்த நெல்லினுடைய ஈரப்பதம் அதிகரிக்கும் அப்படிங்கிறது அதிகாரிகளுக்கு தெரியும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில மத்திய அரசாங்கத்திட்ட கொஞ்சம் பேசி இந்த வருஷம் எங்களுக்கு கூடுதல் ஈரப்பதத்தோட வந்து நெல்லை வாங்குறதுக்கு அனுமதி வேணும் அப்படின்னு அதிகாரிகள் முன்கூட்டியே மத்திய அரசாங்கத்துக்கிட்டேருந்து அனுமதி பெறலை அப்படிங்கிற இன்னொரு குற்றச்சாட்டையும் வந்து விவசாயிகள் முக்கியமாக வைக்கிறாங்க.
பார்த்தீங்கன்னா நுகர்பொருள் வாணிப கழக நிர்வாக இயக்குனரை அடிக்கடி மாற்றியதால் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க முடியாமல் முடங்கிய நுகர்பொருள் வாணிப கழகம் அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு.
வெங்கட், இப்போ இதுல அதிகாரிகள் அரசு தானே வழி நடத்தணும், துறைக்கு அமைச்சர்கள் இருக்காங்க.
ம்
ஒரு அதிகாரியை மாத்துறதுனால முற்றிலும் முடங்கி போயிருமா எப்படி?
இல்லை, அது அங்கே அங்கே தான் நீங்கள் ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். ஒரு அதிகாரியை மாற்றலை, அந்த கிட்டத்தட்ட அந்த கடைசி ஒன்பது மா கால காலகட்டத்தில் ஒரு நான்கு ஐந்து அதிகாரிகள் அந்த வாணிப கிடங்குக்கான நிர்வாக இயக்குனரை நாலு பேரை மாற்றிருக்காங்க. இது எதனால அப்படி நடக்குது அப்படின்னு தெரியல. இது இதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கா, இல்லை அங்கே இருக்கக்கூடிய அந்த வாணிப நிர்வாக இயக்குனருக்கும் அமைச்சருக்குமே இருக்கக்கூடிய அந்த உறவு சுமூகமாக இல்லை, அதனால பிரச்சனை ஏற்பட்டு அடிக்கடி மாறுதல் நடந்ததா அப்படிங்கிறது நமக்கு என்னன்னு தெரியல. ஆனால் நாலு பேர் மாற்றப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை மகேஷ்.
அஞ்சு பேரும் சொல்றாங்க. நம்ம அடுத்து போகலாம்.
ஆ நிச்சயமா. நுகர்பொருள் வாணிப கழக நிர்வாக இயக்குனரை அடிக்கடி மாற்றியதா, இது அடுத்தது போயிடுவோம்.
அடுத்து அடுத்து அடுத்து.
செறிவூட்டப்பட்ட அரிசி கலவையை பரிசோதனைக்காக டெல்லிக்கு தமிழக அரசு தாமதமாக அனுப்பியதாக மத்திய உணவுத்துறை குற்றச்சாட்டு. நம்ம ஏற்கனவே இந்த பாயிண்ட் விவாதிச்சது தான், அது உரிய காலத்தில் செய்யலை அப்படிங்கிறது தான், அதே குற்றச்சாட்டு தான் விவசாயிகளும் வச்சிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுவும் அதே தான், நவீன எடை மாற்றும் தரம் பார்க்கும் வசதிகளை நடைமுறைப்படுத்தாமல் இன்னமும் நாற்பது கிலோ எடை கொண்ட மூட்டைகளாக கொள்முதல் செய்யும் நிலை. அதுதான், எந்த முன்னேற்பாடும் செய்யலை, இன்னும் பழைய காலத்து டெக்னிக்கே தான் கையாண்டுகிட்டு இருக்காங்க. மற்ற மாநிலங்கள்லாம் வந்து நிறைய நவீன முறைகளை கொண்டு வந்துட்டாங்க கொள்முதல் செய்யறதுக்கு. ஆனால் தமிழக அரசு இன்னும் பழைய நடைமுறைகளையே பின்பற்றிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் விவசாயிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாக இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கொள்முதல் செய்யப்படும் நெல் வீணாவது உள்ளிட்ட இழப்புகளுக்கு டிபிசி ஊழியர்கள் மீது குற்றச்சாட்டை திணிப்பதால் பாதிக்கப்படும் ஊழியர்கள் கொள்முதலில் ஆர்வம் காட்டாத நிலை உள்ளது. இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்கே கொள்முதலில் ஏற்படுற பிரச்சனைகளுக்கு எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, அமைச்சரும் சரி, அங்கே இருக்கக்கூடிய பணியாளர்கள் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதனால என்ன நடக்குது இயல்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணியாளர்கள் விவசாயிகள்கிட்டேருந்து கொள்முதல் செய்யறதுக்கு பயப்படுறாங்க. எனக்கு எதுக்கு இது, இதை வாங்கி வச்சு இந்த பிரச்சனை எனக்கு ஏன் ஏற்படணும், என்னால் எவ்வளோ முடியுமோ அதை நான் வாங்குறேன் அப்படிங்கிற ஒரு சூழல்ல அது விவசாயிகளுக்கு பெரிய பாதிப்பை முடிஞ்சிருது அப்படிங்கிறதான் அடுத்த குற்றச்சாட்டு. போதிய அனுபவம் இருந்தும் விரைவாக நெல்லை கொள்முதல் செய்து பாதுகாப்பாக வைக்கவும் ஆலைகளுக்கு அனுப்பவும் வாணிப கழகம் ஏற்பாடு செய்யாததால் விவசாயிகள் பாதிப்பு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அது அடுத்தடுத்து அதே மாதிரியான விஷயங்கள் தான். போதுமான ஏற்பாடுகள் செய்யலை. நுகர்பொருள் வாணிப கழகத்துக்கு நிறைய அனுபவம் இருக்குது, நீண்ட கால அனுபவம் இருந்தும் ஒரு அனுபவம் இல்லாத ஒரு நிறுவனம் மாதிரியே அவங்க செயல்படுறதுங்கிறது ஒரு பெரிய குற்றச்சாட்டாக பார்க்கப்படுகிறது.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.